நான் சொல்கிற ஆளை மட்டும்தான் இடியோ என்ஐஏவோ சிபிஐயோ கடிக்கும். ஒரு கட்சியை அழிக்கணும்னு நினச்சா அந்த முதலமைச்சரை தூக்கி 30 நாள் உள்ளே போட்டால் போதும். ஏன் நீங்கள் இவங்களுக்கு மட்டும் கொண்டு வந்தீங்க? இந்த நாட்டில் பெருமுதலாளிகள் ஊழல் செய்கிறதே இல்லையா? ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் சொத்துக்கள் அழிக்கப்பட்டது. யாராவது தண்டிக்கப்பட்டாங்களா? நரேந்திர மோடி தண்டிக்கப்பட்டாரா? அமித்ஷா தண்டிக்கப்பட்டாரா? யார்? அமித்ஷா வழக்கு, அதாவது 22 போலி என்கவுண்டர். இந்த வழக்குகள்லாம் வரும்போது இவரை விடுவித்தது சரி என்று ஒரு நீதிபதி தீர்ப்பளித்தார். அவர் எந்தவித பேரமும் இல்லாமல் தீர்ப்பளித்திருந்தால் அமித்ஷா எங்கே இருந்திருப்பாருன்னு நமக்கு தெரியாது. உள்துறை அமைச்சராக இருந்த ஹிரண் பாண்டியா குற்றவாளிகளை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்களா? உங்கள் அமைச்சரவையிலேயே மாயா கோட்னானி பக்கத்தில் இருந்துக்கிட்டு அந்த ஊரையே அழிச்சிட்டு வாங்க, அந்த காலனியவே அழிச்சிட்டு வாங்கன்னு சொன்னவங்க நீங்கள். நீங்கள் எங்களுக்கு பாடம் எடுக்காதீங்க. ஆயுதம் என்பது என்ன ஆயுதம்? என்ன விதமான ஆயுதம்? ஒரு ஃபேசிஸ்ட் நேச்சர் உள்ள RSS, அதனால் வழி நடத்தப்படுகிற பாஜக, அதன் கையில் எந்த நியாயமான சட்டங்களுமே ஒழுங்காக பயன்படுத்தப்படாத போது இப்படி ரொம்ப மூர்க்கத்தனமான ஒரு சட்டத்தை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா இந்தியாவில் எந்த எதிர்க்கட்சி முதலமைச்சரும் அவர்களை எதிர்த்து பேசிவிட்டு ஆட்சியில் இருக்க முடியாது.
கருப்பு நாள் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. ஸ்டாலின் ஏன் பதட்டப்படுகிறார்னு ஒரு கேள்வி. இவர் ஏன் பதட்டப்படணும்? அவர் கேட்க
கட்டாயம் அவர் பதட்டப்படணும். நீங்கள் சரியென்று சொல்லுகிற ஒரு தத்துவம் எப்படி தத்துவம்? I think ஒரு ஒரு ரொம்ப முக்கியமாக குறித்து கொள்ள வேண்டிய மதிக்கத்தக்க சேலஞ்ச் என்று தான் நான் பார்க்குறேன்.
பிரதமரே பண்ணாலும் சரி இல்லையா?
பிரதமர் RSS காரன்னு அவர் கொலை செஞ்சாலும் அது தப்பு இல்லை. எனவே அவர்கள் தவறே செய்ய மாட்டார்கள். நீங்கள் சந்தனத்தையே பூசிக்கிட்டாலும் உங்கள் மேலே இருக்கிறது மலம், அவங்க மலத்தையே பூசிக்கிட்டாலும் அவங்க மேலே இருக்கிறது சந்தனம்.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நிகழ்வில் இணைந்திருப்பவர் பொது உடைமை இயக்கத்தை சார்ந்த தோழர் கனகராஜ் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
நேற்றைய நாளையே கருப்பு நாளாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். சில பேர் கேட்கிற பிரதான கேள்வி என்பது, 30 நாட்களுக்குள்ள ஒருத்தருடைய பதவி பறிபோகுது, அதற்கு காரணமாக இருப்பது குற்றமும் குற்ற பின்னணியும் அப்படின்னு இருக்கிற பட்சத்துல குற்றமற்ற நபர்களாக அரசியல்வாதிகள் இருக்க வேண்டும் என்பதை இந்த மசோதா உணர்த்துகிறது. மக்களுடைய நம்பகத்தன்மையை பெறுவதற்கான வாய்ப்பாக இதை பெற வேண்டும் அப்படின்னு இன்னொரு தரப்பு சொல்லுது. முதற்கட்டமா இதை நம்ம எப்படி உள்வாங்க?
நம்ம இந்த கிரிமினல் ஜூரி ப்ரூடன்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, நம்முடைய நீதி வழங்கும் முறை, அது ஒன்று என்ன சொல்லுது, 1000 குற்றவாளிகள் தப்பித்து விட்டாலும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது.
ம் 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 ம்
ஏன்னா நிரபராதி தண்டிக்கப்பட்டால் அது மாதிரி கொடுமை எதுவும் கிடையாது.
சரி.
அப்போ இந்த 30 நாள் நீங்கள் என்னவா நினச்சி அவங்கள கைது பண்ணுறீங்க? ஒரு பிரைமா ஃபெசி ஏதோ உங்களுக்கு குற்றச்சாட்டு இருக்குன்னா கைது பண்ணுறீங்க.
ம்
30 நாளும் அவருக்கு வந்து
சிறை, ம் ம்
சிறை, அவருக்கு பிணை கிடைக்கல.
ம்
ஆனால் 30 நாள் கழித்த பிறகு தான் விவாதம் தொடங்குது.
ஆமாம்.
இப்போ தொடங்கும்போது அவர் வந்து நிரபராதின்னு வந்துட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இந்த நடவடிக்கை எடுத்தவர், அந்த அமைச்சகத்தில் இருக்கவர், இவங்களையெல்லாம் ஜெயிலுக்குள்ளே தள்ளிடலாமா? நான் என்ன கேட்குறேன், நீங்கள் வந்து அப்புறம் கொண்டு வர்றவங்க யார்?
ம் ம்
நரேந்திர மோடி குஜராத்தில் கிட்டத்தட்ட 2000 இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்க.
ம்
ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் சொத்துக்கள் அழிக்கப்பட்டது.
ம்
சமூகம் இரண்டா பிளவுபட்டுச்சு.
சரி. ம்
யாராவது தண்டிக்கப்பட்டாங்களா?
ம்
நரேந்திர மோடி தண்டிக்கப்பட்டாரா? அமித்ஷா தண்டிக்கப்பட்டாரா? அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, கொஞ்சம் வலு இருக்கிற ஆட்கள், சரி, ரொம்ப ஓப்பனாக சொல்ல முடியும், இவர் கைது செய்யப்பட்டார்.
ம்
யார்? அமித்ஷா.
ம்
அவர் கைது பண்ணோன்னா நான் வந்து ராஜினாமா பண்ணிட்டேன்னு சொல்கிறார்.
ம்
என்னை கைது பண்ணி சிறைக்கு போகணுன்னு நான் ராஜினாமா பண்ணுறேன். ஆனால் ஒரு முதலமைச்சராக அவ்வளோ சீக்கிரமாக கடந்த காலத்தில் கைது பண்ண மாட்டாங்க. நரேந்திர மோடி அதனால தப்பிச்சார். இவர் சம்பந்தமான வழக்கு உச்சநீதிமன்றம் போகிற போது, யார்? அமித்ஷா வழக்கு, அதாவது 22 போலி என்கவுண்டர், 22 போலி என்கவுண்டர்கள் நடந்தது.
ம்
அதில் ஒன்று தான் ஒருவேளை என்கவுண்டராக இருக்கலாம் அவங்க சொல்கிறாங்கல்ல அந்த டெஃபனிஷனுக்குள்ள, மற்றதெல்லாம் சட்டத்துக்கு புறம்பானதுன்றாங்க.
ம் ம்
ஹவுசர்பி, அதே போல் பிரஜாபதி.
ம்
பிரஜாபதி கோர்ட்டிலேயே சொன்னார், அவர் ஹிந்து தான், ஆனால் எனக்கு முஸ்லீம் ஃப்ரெண்டு சொராபுதீன், சொராபுதீனோட இணையர் தான் கௌசர்பி, என்னைய கொன்றுவாங்க, நான் சாட்சி சொல்ல உண்மையான சாட்சி என்னங்கிறதுனால எனக்கு பாதுகாப்பு கொடுங்க, ஜெயிலில் கூட போடுங்கன்னார்.
ம்
கொஞ்ச நாள்ல அவரையும் கொன்னுட்டாங்க.
இந்த வழக்குகள்லாம் வரும்போது இவரை விடுவித்தது சரி என்று ஒரு நீதிபதி தீர்ப்பளித்தார். அவர் எந்தவித பேரமும் இல்லாமல் தீர்ப்பளித்திருந்தால், அவர் தமிழ்நாட்டுக்காரர் தான் நீதிபதி சதாசிவம். நான் பக்கத்துல இருந்து பார்க்கலாம், உண்மையானலாம் எனக்கு தெரியாது. ஆனால் அவருக்கு கவர்னர் பொறுப்பு கொடுத்தாங்க. வாய் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. இப்போ கூட சில பேர் சொல்கிறாங்களா சிபி ராதாகிருஷ்ணன் தமிழர்னு. ஒருவேளை இந்த சதாசிவம் தமிழர் ஒழுங்காக தீர்ப்பளிச்சிருந்தா அமித்ஷா எங்கே இருந்திருப்பாருன்னு நமக்கு தெரியாது. சரியா?
ம்
இடித்தவனுக்கே நிலம் சொந்தம் அப்படின்னு சொன்ன ரஞ்சன் கோகை எம்பியா போயிருக்க மாட்டார்.
ம்
எனவே நீங்கள் இது எல்லாத்தையும் பார்க்குற போது என்னன்னா, இப்போ இருக்க சிஸ்டத்தில் ஏதாவது ப்ராப்ளம்னா அதை கிட்டத்தட்ட எவ்வளவு வழக்குகள் தேங்கி இருக்கு தெரியுமா? நான் இப்போது பிரேம் சங்கர் ஜாவோட decline of democracy in India 1947 to 2025 ஒரு புக்கு வாசிச்சுட்டு இருக்கேன்.
ம்
அவர் என்ன சொல்றாரு? 4 கோடி வழக்குகள் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய நீதிமன்றங்களில் தேங்கி இருக்குன்னு சொல்றார். 4 கோடி வழக்கு.
ம்
ஒரு அரசு ஊழியர் எல்லா நாட்களிலும் வேலை செய்கிறார். ஏன் நீதிமன்றங்கள் எல்லா நாள்லையும் வேலை செய்யக்கூடாது? ஓ, நீங்கள் கோடை விடுமுறை என்பது யாருக்கெல்லாம் இருக்குது? எல்லாத்துக்கும் இருக்கா?
கிடையாது.
எல்லாத்துக்கும் நீதி சொல்கிற நீதிமன்றம் தனக்கு ஏன் அந்த நீதியை வச்சுக்க கூடாது? அது பிரிட்டிஷ்கார நீதிபதியாக இருந்த காலத்தில் அங்கே போய் இருந்துக்கிட்டு இருந்தால் அவனுக்கு தாங்க முடியலை.
ஊட்டியும் கொடைக்கானலையும் சிம்லா
நீங்கள் இந்தியாவிலேயே பிறந்து வளர்ந்தவங்க தானே, ஏன் நீங்கள் வச்சிருக்கக்கூடாது? 4 கோடி வழக்குகள் தேங்கி இருக்கிறது.
இந்தியாவில். ம்
இப்போ நான் என்ன கேட்குறேன், இவர் சொல்கிறது மாதிரியே நீங்கள் சாதாரண மனிதர்கள் ஒன்று அந்த ட்ரெயின் குண்டு வெடிப்பு வழக்கு, மும்பை ரயில் குண்டு வெடிப்பு வழக்கு, யாருமே குற்றவாளிகள்னு இப்போ வெளியே வந்திருக்காங்க.
ம் ம்
ஒரு உதாரணத்துக்காக இந்த வழக்கில் ஒரு எம்எல்ஏ சேர்க்கப்பட்டிருந்தார் அல்லது ஒரு அமைச்சர் சேர்க்கப்பட்டு இருக்கிறார் அப்படின்னா அதை என்ன பண்ணுவீங்க? 12 வருஷம் ஆயிருக்கு. மாலேகான் குண்டு வெடிப்பு நீங்கள் எதில் சேர்ப்பீங்க? எனவே நீங்கள் எதை சரிப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால், ஓகே, 6 மாதத்திற்குள் இந்த வழக்கை விசாரித்து முடிக்க வேண்டும், முடிவெடுங்க.
ம்
அதை விட்டுட்டு நீங்கள் இப்போ என்ன சொல்கிறீங்க? அரெஸ்ட், அதாவது 2 விதமான கைதிகள் இருக்காங்க. ஒருத்தர் விசாரணை கைதி, இன்னொருத்தர் தண்டனை கைதி.
குற்றம் நிரூபிக்கப்பட்ட கைதி, தண்டனை கைதி, தண்டனை பெற்ற கைதி.
ஸோ தண்டனை பெற்ற கைதியை நீங்கள் வந்து அப்படி சொல்கிறதுல எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை,
கிடையாது. அப்படிதான் இருக்கு ஆல்ரெடி.
ஆல்ரெடி இருக்கு. இல்லை, அதில் கூட இப்போ தண்டனை பெற்றவர்கள் திரும்ப அப்பீல் போகிறாங்க, நீங்களே நிறுத்தி வைக்கிறீங்க.
மறுபடியும் சரி,
ஒரு மாதத்திற்கு இந்த தண்டனை நிறுத்தி வைக்கப்படுகிறது சொல்கிறீங்களா? நிறுத்தி வைக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது இதனுடைய பொருள் என்னன்னா, இது நான் சொல்கிற ஆளை மட்டும்தான் இடியோ என்ஐஏவோ சிபிஐயோ கடிக்கும்.
அப்படி ஒரு துணி இருக்கா?
துணியா? இப்போ இவங்க இதை எல்லாத்தையும் சீரழிச்சிட்டாங்களே, எல்லாத்தையும் சீரழிச்சிட்டாங்க. இப்போ இடி வந்து எத்தனை எதிர்கட்சியினர் மீது வழக்கு போட்டு இருக்கிறது, எத்தனை பேர் மீதான வழக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கு, ஜெயிலுக்கு போயிருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம். இவங்க வந்த பிறகு நீங்கள் இப்போ சமீபத்தில் வந்த ஹேமந்த் சோரனையோ அல்லது அரவிந்த் கெஜ்ரிவாலையோ நான் சொல்லலை, நீங்கள் எவ்வளவு பேர் மேலே போட்டிருக்கீங்க. இப்போ நீங்கள் வச்சுக்கோங்களேன், இவர் அஜித் பவார் 4000 கோடி ஊழல்னு சொன்னது 4000 காசு ஊழல்னு கூட நீங்கள் சொல்லியே உங்களோட சேர்ந்தோன்னே விட்ரா பண்ணிட்டீங்க. எனவே நாளைக்கு என்ன பண்ணுவீங்கன்னா, அவங்க நினச்சாங்கன்னா கனகராஜ் ஒரு அமைச்சராக இருக்கார், இவரை ரிமூவ் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கனகராஜை பிடிச்சி ஒரு 30 நாள் ஜெயிலில் போட்டு பெயில் கிடைக்காம பார்த்துக்கிட்டா போதும். உங்கள் கட்சி விரும்பினாலும் உங்கள் மக்கள் விரும்பினாலும் இவரை நான் இல்லாமல் பண்ணிட முடியும். ஒரு கட்சியை அழிக்கணும்னு நினச்சா அந்த முதலமைச்சரை தூக்கி 30 நாள் உள்ளே போட்டால் போதும். எனவே நீங்கள் நீதி வழங்குவது, அதனால தான் நம்ம ஊரில் நம்ம இதை என்னன்னு சொல்கிறோம், நீதியின் ஆட்சின்னு சொல்கிறதில்ல, சட்டத்தின் ஆட்சி.
சட்டத்தின் ஆட்சி.
ஏன்னா நீதி உங்களுக்கும் எனக்கும் வேறுபடும், சட்டம் எல்லாத்துக்கும் பொதுவாக எழுதி வைக்கப்பட்டிருக்கு, அதன் அடிப்படையில் ட்ரையல் நடத்தி பண்ணுறது தான். சரி, இந்த நாட்டில் ஏன் நீங்கள் இவங்களுக்கு மட்டும் கொண்டு வந்தீங்க? இந்த நாட்டில் பெருமுதலாளிகள் ஊழல் செய்கிறதே இல்லையா? தேசத்தினுடைய பணத்தை கொள்ளையடிக்கிறான்.
ஆனா அவங்க யாரும் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள் இல்லையா? இவர் வந்து மக்களுடைய நம்பிக்கையை பெற்றிருக்கணும்ன்றாங்க.
ஓ ஓ
அவங்க மக்களுடைய நம்பிக்கையை பெற்ற ஒருவர் நல்லவராக இருக்க வேண்டும், சீசரின் மனைவி சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவராக இருக்க வேண்டும், அதற்காக தான் இது அப்படின்றாங்க.
சீசரின் மனைவி மட்டும் சந்தேகத்துக்கு இடமற்றவராக இருக்கணுங்கிறது இல்லை, அவர் மீது குற்றம் சாட்டுகிறவரும் நம்பகத்தன்மையோடு இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுடைய வரலாறு என்ன? ஒரு பொண்ணை கொண்டாந்து என் பொண்ணு இங்கே படிக்கிறா பார்த்துக்கங்கன்னா வேவு பார்த்த வரலாறு உங்கள் வரலாறு. உங்கள் வரலாறு என்னன்னா, உங்கள் அமைச்சரவையிலேயே உள்துறை அமைச்சராக இருந்த ஹிரண் பாண்டியா குற்றவாளிகளை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களா? உங்கள் அமைச்சரவையிலேயே என்ன கோட்னானி, மாயா கோட்னானி பக்கத்தில் இருந்துக்கிட்டு அந்த ஊரையே அழிச்சிட்டு வாங்க, அந்த காலனியவே அழிச்சிட்டு வாங்கன்னு சொன்னவங்க நீங்கள். நீங்கள் எங்களுக்கு பாடம் எடுக்காதீங்க. எனவே நீங்கள் வந்து ஒரு ஆயுதம் என்பது என்ன ஆயுதம்?
என்ன விதமான ஆயுதம்? பாதுகாப்புக்கா கொல்றதுக்காங்கிற கேள்வி இருக்கு. இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துட்டு தான் பண்ணணும். ஒரு ஃபேசிஸ்ட் நேச்சர் உள்ள ஆர்எஸ்எஸ், அதனால் வழி நடத்தப்படுகிற பாஜக, அதன் கையில் எந்த நியாயமான சட்டங்களுமே ஒழுங்காக பயன்படுத்தப்படாத போது இப்படி ரொம்ப மூர்க்கத்தனமான ஒரு சட்டத்தை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா இந்தியாவில் எந்த எதிர்க்கட்சி முதலமைச்சரும் அவர்களை எதிர்த்து பேசிவிட்டு ஆட்சியில் இருக்க முடியாது.
கருப்பு நாள் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. ஸ்டாலின் ஏன் பதட்டப்படுகிறார்னு ஒரு கேள்வி இருக்கு. இவர் ஏன் பதட்டப்படணும் அப்படின்னு கேட்கிறாங்க.
கட்டாயம் அவர் பதட்டப்படணும். எனக்கே பதட்டம் இருக்குது. நான் ஒன்றும் அமைச்சரும் இல்லை, முதலமைச்சரும் இல்லை. ஒரு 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 இந்த தேசத்தை ஒரு நான் என்ன ஆர்எஸ்எஸ்காரனா, பிரிட்டிஷ்காரன் ஆளும்போது எவன் ஆண்டாலும் பரவாயில்லைன்னு நான் உட்காந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு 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 டெமோக்ராட்டாக இருந்தால் கட்டாயம் இதில் பதட்டப்படத்தான் வேண்டியிருக்கும். கட்டாயம் இந்த பதட்டம் எல்லார் மத்தியிலும் இருக்கணும். ஆக்சுவலாக இந்தியா முழுவதும் இந்நேரம் என்ன இருந்திருக்கணும்னா எல்லா இடத்துலையும் உண்ணாவிரதங்களும் தர்ணாக்களும் போராட்டங்களும் நடந்திருக்கணும், தொடங்கி இருக்கணும்.
தொடங்கி இருக்கணும்.
இது ஒரு சட்டத்தின் ஆட்சியை குழி தோண்டி புதைக்கிறது சட்டத்தின் மூலமாக. அதில் தான் இப்போ இடையில கூட எங்கள் மாநாட்டை ஒட்டி நியோ ஃபாசிஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு இது வந்தது தெரியுமா? ஃபாசிஸ்டுகள் நாடாளுமன்றத்தை முடக்கிடுவான், ஃபாசிஸ்டுகள் சட்டமன்றத்தை முடக்கிடுவான், நீதிமன்றத்தை முடக்கிடுவான். ஆனால் இவங்க நியோ ஃபாசிஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னா சட்டத்தையே ஃபாசிஸ்ட் தன்மையோடு மாற்றி விடுவது. அதன் மூலமாக நான் சட்டப்படி தான் நடக்கிறேன்னு சொல்லுவாங்க.
ஓ ம் ம்
ஆனால் சட்டம் என்னது? ஜனநாயகத்துக்கு விரோதமாகவும் உங்களுடைய ஜனநாயகத்துக்கு விரோதமாகவும் அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமாகவும் அது இருக்கும். நீங்கள் பல வழக்குகளில் தீர்ப்பு சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, சந்தேகத்திற்கிடமின்றி இவர் மீதான குற்றம் நிரூபிக்கப்படவில்லைன்னு சொல்லுவாங்க. அப்படிதான் சொல்லுவாங்க. இவர் குற்றம் செய்யலைன்னு யாரையும் பண்றதில்ல. ரொம்ப ரேராக சமீபத்தில் அக்சார்தம் வழக்கில் போன நாடாளுமன்ற தேர்தல் 2014 நடந்தபோது அதுலேயும் இவங்க தான் இஸ்லாமியர்களாக தண்டிச்சிருந்தாங்க. அது உச்சநீதிமன்றத்துக்கு அப்பீலில் போகையில் தான் உண்மையான குற்றவாளிகளை தப்ப வைப்பதற்காக அப்பாவிகள் மீது நீ வழக்கு போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் எல்லாத்தையும் விடுதலை பண்ணுச்சு. எனவே முதலமைச்சர் பதட்டப்பட்டு இருக்கிறார் என்றால் அது நியாயம். நீங்கள் தவறு செய்த எவரையும் நான் விடணும்னு சொல்ல, முதலமைச்சர் தவறு செஞ்சாலும் சரி, அவங்க அமைச்சரவை சகாக்கள் தவறு
பிரதமரே பண்ணாலும் சரி, பிரதமரே பண்ணாலும் சரி இல்லையா?
பிரதமர் ஆர்எஸ்எஸ் காரன்னா அவர் கொலை செஞ்சாலும் அது தப்பு இல்லை. ஏன்னா அவர் தேசத்துக்காக தானே அதை பண்ணுவார்.
சரி, அவர் நவாஸ் ஷெரீஃபுக்கு பிறந்த நாளுன்னா அவர் இங்கேருந்து ஸ்பெஷல் ஃப்ளைட்டில், அஃப்கோர்ஸ் பிரதமருக்கு அது சாத்தியம், போய் நவாஸ் ஷெரீஃபை பார்த்து காலை சாப்பாடு சாப்பிட்டுட்டு அவங்க அம்மாவுக்கு ஒரு சேலை அன்பளிப்பாக கொடுத்துட்டு நீங்கள் இங்கே வந்துடலாம். நீங்கள் போனால் விடுவாங்களா? ராகுல் காந்தி போனால் விடுவாங்களா? விட மாட்டாங்க. எனவே அவர்கள் தேசபக்தர்கள், எனவே அவர்கள் தவறே செய்ய மாட்டார்கள். அவங்க நீங்கள் சந்தனத்தையே பூசிக்கிட்டாலும் உங்கள் மேலே இருக்கிறது மலம், அவங்க மலத்தையே பூசிக்கிட்டாலும் அவங்க மேலே இருக்கிறது சந்தனம். ஏன்னா அந்த டெஃபினேஷனை அவங்க அப்படி மாற்றி வச்சுருக்காங்க. இல்லைன்னா சாவர்கர் படத்தை மேலேயும் காந்தி படத்தை கீழேயும் போடுவாங்களா?
இதற்கு பிறகு எத்தனை மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அல்லது எதிர்கட்சியை சார்ந்த முதலமைச்சர்களுடைய கணக்கு தீர்க்கப்படும் நீங்க நினைக்கிறீங்க? என்ன நகர்த்துவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆனால் இது ஒரு வகையில் நல்ல மூவுன்னு நான் நினைக்கிறேன்.
எப்படி?
மக்கள் அநேகமாக ஒரு இதுக்கு வந்திருக்காங்க, ஒவ்வொன்றா பார்த்துருக்காங்க. இப்போது எலெக்ஷன் கமிஷனை பற்றி
ஆமா, சரி,
பார்த்துட்டாங்க. இப்போது இதுக்கு அவங்க வரும்போது என்ன முடிவுக்கு வருவாங்கன்னா, அப்படி ஒரு கை வைக்கிற போது நம்ம மாநிலத்தின் ஆட்சியை, அதாவது இப்போ உதாரணமாக தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டால் நம்ம 8.5 கோடி சேர்ந்து தேர்ந்தெடுத்த ஒருத்தரை அவன் நினச்சி வீட்டோ பண்ணணும்னு நினைக்கிறான், அனுமதிக்கக்கூடாது. கவர்னரை வச்சு வீட்டோ பண்ணணும்னு நினச்சான், நம்ம அனுமதிக்கலை.
அனுமதிக்கல, அனுமதி.
பணம் கொடுக்காம பட்னி போட்டு பணியை வைக்கணும்னு நினச்சான், நாம் அதை ஏற்றுக்கலை. இப்போ வந்து சட்டத்தை கொண்டாந்து பறிக்கணும்னு நினைக்கிறான், நம்ம அனுமதிக்கக்கூடாது என்று வருவார்கள். அதில் நான் உறுதியாக சொல்கிறேன், எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய சில தலைவர்கள் தங்கள் சொந்த நலனுக்காக அப்படி யோசிப்பாங்களே தவிர பெரும்பாலான மக்கள் இதை எதிர்த்து கிளர்ச்சி செய்வார்கள். உலகத்தில் எல்லாருமே அப்படித்தானே வீழ்ந்திருக்கான். வீழ்ந்தவன் எல்லாருமே நம்மளை கேட்கறதுக்கு கேள்வி கேட்பாடு இல்லைன்னு போக போக போகத்தான் தற்கொலை செஞ்சு செத்து போகிறது மாதிரியோ அல்லது நடு ரோட்டில் பெனிட்டோ முசோலினியை போகிற வார எல்லாரும் நாலு அந்த பணத்தின் மேலே கோபத்தை தீர்த்துக்கிட்டாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் வரலாறு சொல்லி காமிச்சிருக்கு.
இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி பட்டியல் தயாரா இருக்கும். கணக்கு, அவங்க கணக்கு தீர்க்க வேண்டிய பட்டியலும் தயாரா இருக்கும்.
இல்லை இல்லை,
அவங்க தயாரா இருப்பாங்க, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம், தயாரா இருப்பாங்க.
பார்த்துக்கலாம். அவங்க வந்து அவங்க இந்த பட்டியலை எடுத்து வச்சிருப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. அவங்க என்ன யோசிச்சிருப்பாங்கன்னா, ஏற்கனவே இவர் இவரெல்லாம் வேற என்ன வழிமுறையில் டீல் பண்ணுறதுன்னு யோசிச்சிருப்பாங்க.
சரி.
இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள், நான் அதை ஒரு பெரிய விஷயமாக தான் பார்க்குறேன். இப்போ நீங்கள் பாலிடிக்ஸுக்கு அப்பாற்பட்டு எனக்கு திமுக அரசாங்கத்தோட 1008 பிரச்சனைகள் இருக்குது.
ம்.
தூய்மை பணியாளராக இருக்கட்டும், அல்லது சாம்சங்காக இருக்கும், மற்றெல்லாம் இருக்கும். ஆனால் ஒரு விஷயத்தில் ஈடியா மோடியா பார்த்துடலாம், அமித்ஷா இல்லை, எந்த ஷா வந்தாலும் பார்த்துடலாம், நீங்கள் வா கால் வச்சு பார், முட்டாள்தனமாக பேசுகிறாயின்னு சொல்கிற தைரியம் ஆராசாவுக்கு இருக்கு. ஃபாசிஸ்டுகளுக்கு எதிராக இப்படி பேசுவதை நான் எனக்கு தெரிஞ்சு லெஃப்ட் பார்ட்டிஸினுடைய வார்த்தைகளில் ஒரு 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 விதமான இது இருக்கும், இவ்வளவு ஹார்ஸாக சொல்கிறதில்ல.
ம்
ஆனால் இது மோசம் என்பதை அவர்கள் உணர்ந்தே அவங்க டாக்குமெண்ட் எல்லாத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிபிஐ, சிபிஎம்எல், சிபிஎம் எல்லாத்துலேயுமே இருக்கும். அது ஒரு ஃபேசிசம் என்னெல்லாம் செய்யும். ஏன்னா ஃபேசிசத்தால் மிக அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் கம்யூனிஸ்டுகள். அதே மாதிரி ஃபேசிசம் கம்யூனிஸ்டுகள் கையால் தான் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது. இது ரெண்டும் ஒரு ஃபேக்ட். இதுவரை அட்லீஸ்ட் ஹிஸ்டரி சோஃபார்.
இது வரலாறு, இதுதான் வரலாறா இருக்கு. சரி சரி. ம் ம்
அப்போ இவங்களோட இது சம்பந்தமா ஏராளமான விவாதங்கள், சார்ஜ் டிமிட்ரோவோ அல்லது டோக்லியாட்டியோ இவங்கெல்லாம் ஃபாசிஸ்ட் நீதிமன்றத்தில் பேசினது, ஐக்கிய முன்னணி கட்டணும்னு பேசினது, இதெல்லாம் திமுக வச்சிருக்கா அப்படின்னு எனக்கு தெரியாது.
ம் ம்
ஆனால் வந்து பார், ஒரு கை பாத்திரலான்றதற்கு பதிலாக ஃபாசிஸ்டுகளுக்கு எதிராக அது ஒரு பெரிய விஷயம் தான் நினைக்கிறேன்.
ம்
நீங்கள் ஐ பெரியசாமி, அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் வீட்டில் ரெய்டு நடந்த அன்னைக்கு ஆர்எஸ் பாரதி மோடியா ஈடியா யார் வேணாலும் வா, நான் எவனுக்கும் பயம் இல்லைன்னு சொல்கிறது இருக்குல்ல.
ரைட்.
அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து அதுக்கு முன்னால் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தான் அவர் இதை சொன்னார், அவங்க தாத்தா ஸ்டைலில் சொன்னார்.
உதயநிதி ஸ்டாலின். ம்
பட்டு ஆர்எஸ் பாரதி அவர்கள் இதை சொல்வது என்பது ஒரு பெரிய விஷயம் என்று தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இவங்க சின்ன விஷயத்தை கூட விட மாட்டாங்க.
ம்
அது எனவே இது ஒரு முக்கியமான காலகட்டம். இது India it's at cross road, ஒரு முட்டுச்சந்தில் தான் நிற்கிறது. பாசிஸ்டுகள், ட்ரெடிஷனல் பாசிஸ்டுகளை அல்லது 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் இருந்த பாசிஸ்டுகளை போல் நாடாளுமன்றத்தை முடக்குவது அல்லது எரிப்பது, எரித்துவிட்டு கம்யூனிஸ்டுகள் மீது குற்றம் சாட்டுவது அல்லது நீதிமன்றத்தை முடக்கி வைப்பது அல்லது நிர்வாகம் அப்படியெல்லாம் கிடையாது. அதுக்குள்ளே இருந்தே வேலை பார்ப்பாங்க. எமர்ஜென்சி கான்ஸ்டியூஷனை சஸ்பெண்ட் பண்ணுறதில்லை, ஆனால் கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடிய டெமோக்ரஸியும் எடுத்துருவோம், மதச்சார்பின்மையும் எடுத்துருவோம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா?
ம்
அதே போல் நீதிமன்றம் சுயேட்சையாக தான், அவங்க தான் செயல்படும், அவங்க தான் நியமிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் தீர்ப்பு மட்டும் நாங்கள் சொல்கிறது மாதிரி தான் நடக்கும் என்பதை அவர்கள் இந்த காலத்தில் நிரூபித்திருக்கிறார்கள். ஆக்சுவலாக அது ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லை. ஸோ அந்த பின்னணியில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இப்போ எதிர்த்து நிற்கிறத I think அது ஒரு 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 ரொம்ப முக்கியமாக குறித்து கொள்ள வேண்டிய மதிக்கத்தக்க ஒரு நடவடிக்கை என்று தான் மதிக்கத்தக்க சேலஞ்ச் என்று தான் நான் பார்க்குறேன்.
முதலமைச்சர் நேற்றைய நாளையே கருப்பு நாள் என்று சொல்லக்கூடிய இந்த சொல்லாடல் நாட்டு மக்களுக்கு அவர் சொல்லக்கூடிய ஒரு தகவலா புரிஞ்சுக்கலாமா, இல்ல ஒட்டுமொத்த எதிர்கட்சி மாநிலம் ஆளுகிறவர்களுக்கு சொல்லக்கூடிய தகவலா பார்க்கலாம்?
இல்லை, இதில் நாட்டை ஆள்றவங்க கொஞ்சம் பேர் ஒரு என்ன இவங்களையெல்லாம் கல்லுடைக்கவா போடுவாங்க, செக்கிலுக்கவா விட்டுருவாங்க, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதுக்கு இன்னும் காலம் இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க பேசுகிறது மக்களுடைய நலனிலிருந்து அப்படிதான் பேசுகிறாங்க. ஆக்சுவலாக இவங்க நான் உறுதியாக பார்க்குறேன், நீங்கள் வந்து எத்தனை அமைச்சர்கள் மீது வழக்கு இருக்குது, இப்படி ஒரு பின்னணியில் இப்படி ஒரு சேலஞ்ச் என்பது ரொம்ப முக்கியமானதுன்னு நான் பார்க்குறேன்.
அப்படிங்களா?
எஸ்,
ஓ, பெரிய விலை கொடுக்க வேண்டி இருக்குமோ?
பார்க்கலாம். அவங்க அப்படித்தான் நினைக்கிறாங்க. அதர்வைஸ் இப்படி இருப்பாங்கன்னு நான் நினைக்கல. இது ரொம்ப முக்கியமானது என்று நான் பார்க்குறேன். நீங்கள் அதாவது வந்து ஐன்ஸ்டீன் வந்து எவ்வளோ பெரிய ஆள். ஏன் ஐன்ஸ்டீன் ஜெர்மனியை விட்டு ஓடி போனார்? அவருடைய சொந்த நாட்டை விட்டு ஓடி போனார்லாம். எந்த அளவுக்கு தைரியமான ஆளுன்னா, தங்களுடைய நாட்டின் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்று எஸ்டாப்ளிஷ் ஆன இஸ்ரேல் கூப்பிட்ட போது தேர்ந்தெடுக்கிறது இல்லை, நீங்கள் வாங்க, நீங்கள் ஜனாதிபதியாக இருங்கன்னு கூப்பிட்டாங்க. நோ, நீ வந்து ஒருதலை பட்சமாக இருக்க, நீ அடி வாங்கினதில், யூதர்கள் அடி வாங்கினதில் ஏன்னா நான் ரொம்ப உங்கள் மேலே சிம்பத்தட்டிக்காக இருக்கேன், ஆனால் நீ இன்னைக்கு பாலஸ்தீனத்தை நீ டீல் பண்ணுற முறையில் உன் நாட்டுக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டார். எடுத்து பாருங்க, ஹிஸ்டரி is there.
ஓ, ம்,
எனவே நீங்கள் வந்து பாசிஸ்டுகள் குழந்தைகளை கொள்வானா, ஒட்டுமொத்தமாக நூற்றுக்கணக்கில் கொள்ளுவானா, ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கொள்ளுவானா, சங்கிலியால் பிணைச்சு மொத்தமாக கீழே வச்சு மேலே இருந்து உயிரோட புதைப்பானா? நீங்கள் அதை குறைச்சி மதிப்பிடாதீங்க. பாசிசம் என்று சொல்கிற போது இப்போ நான் bjp பூந்துரும் புதோ என்ன bjp பூந்துரும் ப்ரோ, இது ஒரு பக்கம்.
ஆமா ப்ரோ,
அப்புறம் இன்னொருத்தர் அவர் இப்போ மாநாடு நடத்திட்டு இருக்காரு, பாயசமா பாசிசமா, இதெல்லாம் எந்த விதமான சிண்ட்லர்ஸ் லிஸ்ட் எடுத்து பாருங்க, வேற ஒன்றும் வேணாம்.
பாயசமா பாயாசமா,
நீங்கள் சினிமா சம்மந்தப்பட்டவர் தானே விஜய், சிண்ட்லர் லிஸ்ட் படத்தை பார்க்கணும். அது உண்மையை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட படம். யாத்வசேம்னு ஒரு நாவல் தமிழில் வந்திருக்கு,
ம்
நம்ம எதிர் வெளியீடு. ஆக்சுவலாக நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு யூத குடும்பம் பெங்களூரில் இருந்து வந்து இங்கே வசிக்கிறது.
ம்
அது தன்னை பற்றி தேடுவதற்காக அந்த பழைய நினைவுகள் இதோடு அவங்க ஹாலோகாஸ்ட் மியூசியம் அங்கே இங்கே போய் தேடுறாங்க. அதை பற்றியான நாவல் தான் அது. அது நாவல் தான், புனைவும் உண்மையும் சேர்ந்தது, உண்மையின் அடிப்படையிலான புனைவு. உங்களால் ஜீரணிக்கவே முடியாது ஆக்சுவலாக.
பாசிசத்தை பற்றி என்ன நினைச்சிருக்கீங்க? மனித தன்மையற்றது. அது எதிரின்னு எவனை தீர்மானிக்குதோ அவனை வந்து கொலை செய்வது தான் ஒரே தீர்வு என்று அவங்க அப்படி தான் வளர்ப்பாங்க. நீங்கள் கருத்துக்களோடு மோதுவீங்க மீதி எல்லாரும்.
ம் ம்
பாசிசம் கருத்துக்களை, தனக்கு எதிரான கருத்துக்களை வைத்திருக்கிற நபர்களை தீர்த்து கட்டும். நான் இப்பவும் சொல்றேன், RSS என்கிற அதனுடைய தத்துவம் அது வேரோடும் வேரொடி மண்ணோடும் முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு தத்துவம் என்று நான் நினைக்கிறேன்.
ம்
அதன் பொருள் RSSல் இருக்கக்கூடிய எந்த ஒரு நபரையும் எந்த துன்புறுத்தலுக்கும் உள்ளாக்கக்கூடாது என்றும் நான் நினைக்கிறேன். ஆனால் அவங்க அப்படி பார்க்க மாட்டாங்க. தத்துவம் கிடக்குது புண்ணாக்கு தூர வைய, தத்துவத்தை சொல்றவனை பொறுத்தல. அது காந்தியா இருக்கலாம், கல்புர்கியா இருக்கலாம், அல்லது நீங்கள் வந்து பன்சாராவா இருக்கலாம், கௌரி லங்கேஷா இருக்கலாம்.
கௌரி
நபர்கள், அதை சொல்லுகிற நபர்களை போட்டு தள்ளுவாங்க. இது இவங்க எடுத்துக்கிட்டது இல்லை. நீங்கள் அதனால தான் நீங்கள் பலரும் என்ன யோசிக்க மாட்டேன்றாங்கன்னா, RSS ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் ஒரு 4 பேர் போய் முசோலினியை பார்த்துட்டு வந்தாங்க, மூஞ்சே உட்பட.
ம் ம்
அன்னைக்கு இந்து மகாசபாவில் இருக்கிற ஒரு 5 பேர் தான் இங்கே வராங்க, RSS ஆரம்பிக்கிறாங்க. மூஞ்சேட்டிருந்து என்ன கற்றுக்கிட்டு வந்திருக்காங்க? இவங்களுடைய குருஜி கோல்வால்கர் அவர் என்ன பேசியிருக்காருன்னு எடுத்து பாருங்க. ஜெர்மனி உலகத்திற்கு ஒரு புதிய வழிமுறையை காட்டுகிறது, தன் தேசத்தை சுத்திகரிப்பதற்காக யூதர்களை ஒட்டுமொத்தமாக கொன்று குவிக்கிறது, அதிலிருந்து பாரதம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று எழுதி வச்சிருக்கார். இப்பவும் அவங்க புக்ஸில் இருக்கு.
ஞானகங்கை அப்படின்றது இல்லையா?
ஆமாம், Punjab thoughts, Punjab thoughts நீங்கள் எடுத்து பாருங்க.
Bunch of thoughts.
ஏன் ஒரு எத்னிக், ஆமாம் ஆமாம் அது இருக்கு.
அதுலயே பல பதிப்பு இருக்குன்றாங்க.
எத்னிக் கிளீன்சிங்க நீங்க சரியென்று சொல்லுகிற ஒரு தத்துவம் எப்படி தத்துவம்? நீங்க பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், யாதும் ஊரே யாவரும் கேளீர், கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை
சாதி இரண்டொழிய வேறில்லை,
வேறில்லை. இதெல்லாம் நீங்க சொல்லிட்டு இருக்கும்போது தான் அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, ஒரே ஒரு இனம், ஒரு இனத்தை தவிர மற்றவங்களுக்கு ஆள்றதுக்கு வாழ்றதுக்கு, ஆளுவதற்கல்ல வாழுவதற்கே உரிமை இல்லை என்று சொல்லுகிற ஒரு தத்துவத்தை நீங்க தூக்கி பிடிக்கிறீங்க.
சதுர்வர்ணம் வாழ்வதற்கே.
நீங்க எத்னிக் கிளீன்சிங்க நீங்க வந்து நியாயப்படுத்தி அது ஜெர்மனி உலகத்திற்கு அளித்திருக்கிறது. பாரத சமுதாயம்
வாழ்கவே.
பாட்டில் கடைசியாக பாரதி சொல்லுவார், ஆம் இந்தியா உலகிற்களிக்கும், ஆம் இந்தியா உலகிற்களிக்கும்னு முடிக்கும்.
ம்
அது எவ்வளோ பெரிய இதை நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்னு.
ம்
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஜெர்மனி யூதர்களை கொன்றளித்ததை இந்த நாட்டினுடைய வழிகாட்டுதலாக கொள்ள வேண்டும் என்று சொன்னவர் தான் RSS Guruji. எனவே நீங்கள் இந்த நான் ஒவ்வொரு அவர்கள் கொண்டு வருகிற சட்டம், அவர்களுடைய பேச்சு, இது எல்லாத்தையும் நான் அந்த கண்ணாடி மூலமாக தான் நான் பார்க்குறேன். அப்படி பார்க்குறது மட்டும்தான் சரியாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு எட்ட பார்வை இருக்கும், தூர பார்வை இருக்கும், சரியான பார்வை ஒருபோதும் கிடைக்காது.
தொடர்ந்து பேசலாம் தோழர். நன்றி தோழர்.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.